அத்த, இன்னைக்கு பால் பாயசம் வச்சிருக்கேன். பால் பாயசம் டேஸ்ட் அப்பா அப்படி எழுது. மில்க் மேட் வேற போட்டேனா சூப்பரா இருக்கு. எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏன் அத்தை, நான் காலையில சாப்பிட சொன்னேன், சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிவிட்டீங்க. இப்ப என்னடானா பால் பாயசம் வச்சிருக்கேன், குடிச்சு பாருங்க. உங்களுக்கு தான் பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்ல. அதுவும் ஜவ்வரிசி பாருங்க, கண்ணாடி உருண்டை மாதிரி சும்மா சூப்பரா இருக்கு அத்தை. நீங்க சொன்ன பக்குவத்துல நல்லா பண்ணிருக்கேன் அத்தை.
இல்ல மீனா, எதுவும் சாப்பிட தோணல, வேண்டாம்.
அத்தை, நீங்க சாப்பிட்டுட்டு மாத்திரை வேற போடணும். இப்படியே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க புள்ள வந்து கேட்பாரு, ஏதோ நான் தான் உங்களை கவனிக்கலன்னு நினைச்சிட்டு என்னைய போட்டு திட்டுவாங்க. எனக்கு தேவையா அத்தை? ஏதாவது சாப்பிட்டுட்டு அந்த மாத்திரையை மட்டும் போட்டுக்கோங்களேன்.
என்னாச்சுமா?
நீங்களே பாருங்க பாட்டி, அப்ப இருந்து ஏதாவது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். எதுவும் வேண்டாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க. சரி பாயசம் வச்சிருக்கேன், அதையாவது குடிங்கன்னா அதுவும் வேண்டாமா? நீங்களா வந்து சொல்லுங்க.
வீட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
என்ன பாட்டி, நீங்க என்ன கேக்குறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஏண்டி, வீட்ல சண்டையும் சச்சரவுமா இருக்கு. உன் தங்கச்சிக்காரி கோவப்பட்டுக்கிட்டு உங்க வீட்ல போய் உட்காந்து ஒரு வாரம் ஆக போகுது. நீ உட்காந்து பாயசம் வச்சுக்கிட்டு இருக்க.
அது அது வந்து பாட்டி, அவ அங்க போயிட்டா, நம்மளெல்லாம் நினைச்சுக்கிட்டா இருப்பா. அவ அங்க ஜாலியா இருப்பா. எத்தனை வருஷம் கழிச்சு எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, எதையும் யோசிக்காம சந்தோஷமா தான் இருப்பா. ஆனா பாருங்க அத்தை எது ஏதோ நினைச்சுக்கிட்டு சாப்பிடாம வைக்காம இருக்காங்க. நம்மளும் எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோமா. அதான் அந்த ஸ்வீட்டா ஏதாவது பாயசம் கீசம் செஞ்சோம்னா அதை குடிச்சோன்னா கொஞ்சம் மனசு மாறிடும்லாச்சி. அப்படியே நம்ம இருந்து சாரி பாட்டி, அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆக மொத்தம் எல்லாரையும் நார்மலாக்க தான் நீ பாயசம் வச்ச.
ஆமா பாட்டி, அப்கோர்ஸ் அப்கோர்ஸ்.
இதுல வேற எந்த உள்கொத்தும் இல்ல.
இல்ல பாட்டி, எனக்கு வேற எந்த உள்நோக்கமும் இல்ல. என்ன பாட்டி என்ன பார்த்து இப்படி கேட்டுட்டீங்களே? என்னை பத்தி தெரிஞ்சும் என் கூட நல்லா ஃப்ரெண்டா பழகியும் என்ன பார்த்து இப்படி கேட்கலாமா பாட்டி?
உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் உன்கிட்ட கேக்குறேன்.
பாட்டி, என் செல்ல குட்டி பாட்டி, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல பாட்டி. எல்லாரும் அந்த அந்த ஒரு சண்டை வைப்ல இருந்து வெளியே வரட்டுமே தான் பாயசம் வச்சேன். எனக்கும் சோகமா இருந்து போரிங்கா இருக்கு. அவ வந்துருவா பாட்டி, வேற எங்க போக போறா?
என்ன சுப்பு, எனக்கு தான் மனசு சரியில்லை. காலையிலேருந்து மனசு சரியில்லாம இருக்கேன்னு கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். என்னடானா நீ இன்னும் அதே மாதிரி உம்முன்னு இருந்தா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு வர பிள்ளைங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க உன் மூஞ்ச பார்த்தா அவங்களுக்கு அப்படித்தானே இருக்கும்.
இல்ல அத்தை, இன்னைக்கு காலையில உங்க புள்ள என்னை பார்த்து எல்லாத்துக்கும் நீதான் காரணம்னு ரொம்ப மனசு நோக்குற மாதிரி பேசிட்டாரு. யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை என் மேலதான் தப்போ, அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம உட்கார்ந்துட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு அத்தை.
அத்தை, நீங்க கண்டதை நினைச்சு உங்க மனசை போட்டு குழப்பிக்கிடாதீங்க. பேசாம சாப்பிடுங்க. சாப்பிட்டு மாத்திரை போடுங்க. மாத்திரை போட்டு உங்க ரூம்ல போய் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு பேசாம தூங்குங்க. எதுக்கு நடந்த சண்டையெல்லாம் போட்டு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு யார் காரணம் என்ன காரணம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல மீனா, எனக்கு ஒரு விஷயம் புரியல. எப்பவும் உங்க அம்மா தான் அப்படி கோவப்படுவாங்க. நான் பொறுமையா தான் இருக்க ட்ரை பண்ணுவேன். ஆனா எனக்கு என்ன ஆச்சு, ஏன் அந்த சண்டை வந்தது, எதுல ஆரம்பிச்சது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நானும் யோசிச்சு யோசிச்சு பாத்துக்கிட்டேன். அவங்க பண்ணது தப்புனாலும் நான் பண்ணதும் தப்பு தானே.
மீனா சொல்றதும் சரிதான் சுப்புலட்சுமி. நம்ம வீட்டுக்கு ஒரு வேலையே இல்லை. ஏதோ சன் டிவி சீரியல் மாதிரி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு ட்விஸ்ட், ஏதாவது ஒரு ஆக்ஷன் காட்சின்னு ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும் பார்த்துக்கோ. இதெல்லாம் போட்டு மனசை குழப்பக்கூடாது. இதை வந்து உன் சாப்பாட்டுல அந்த கோவத்தை காட்டாத.
இல்ல அத்தை, எனக்கு பசிக்கவே இல்ல, மனசும் சரியில்லை.
சரி, கொஞ்சமா பசிக்கலன்னா மீனாச்சும் பாயசத்தையாவது குடிக்கலாம்ல.
இல்ல அத்தை, எனக்கு எதுவும் வேண்டாம். காலையில இருந்து என் புள்ள வீட்டு வாசல பாத்துக்கிட்டே இருந்தான் அத்தை. காலையில எஞ்சோன்னு உனக்கு காஃபி வேணும், இன்னைக்கு காஃபியே வேணாம்னு சொல்லிட்டான். 2 இட்லியே ஒரு மணி நேரமா பிச்சு கைட்டு கிளறிக்கிட்டே இருந்தான். அவன் இப்படி இருக்கிற ஆளே இல்ல. கடகடன்னு சாப்பிட்டுட்டு ஓடுவான். அவன் மனசுல எப்ப பாரு பிசினஸ் பிசினஸ்னு பிஸியா இருப்பான். அப்படிப்பட்டவனே அவளை தேடுறான் அத்தை. அவ இல்லாம அவனுக்கு கஷ்டமா இருக்கு போல. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அத்தை.
சரி, அதை அப்படியே விடு, தன்னால எல்லாம் சரியாயிரும். நான் தான் தப்பண்ணேன் நான் தான் தப்பண்ணேன்னு எல்லாரும் உன் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருவாங்க பாத்துக்கோ. பின்ன ஒவ்வொருத்தருக்கும் நீ பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நீ பேசாம இருந்தா தன்னால பிரச்சனை சரியாயிரும். பேசி பேசி அது ஒரு பெரிய விஷயமா மாத்தாதீங்க.
எப்படி அத்தை எல்லாம் சரியா போகுங்கிறீங்க? நான் கூட அப்படித்தான் நினைச்சேன். ஆனா ஆதி இந்த வீட்டுல இருந்து போனதுல இருந்து வீடே ஒரு மாதிரி அமைதியா இருக்கு. ஏதோ ஏதோ வெறிச்சு கிடக்கத்த. எப்பவும் வீட்டுக்கு வர மருமகளை மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவ இல்லாத இந்த ஒரு வாரமும் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வெறுமையா இருக்காத்த. இப்பதான் எனக்கு அவளை ரொம்ப தேடுது.
ஏன் அத்தை நீங்க வேண்டாம் உங்க புள்ள வேண்டான்னு ஒரு சின்ன சண்டை, ஒரே ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க. அவ கோவப்பட்டுக்கிட்டு எங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டா. அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாரமா அத்தை சாப்பிடுங்க, அத்தை காப்பி குடிங்க, அப்ப அத்தை ரெஸ்ட் எடுங்க, அத்தை இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு உங்களுக்கு கெஞ்சிக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கேன். என்னைய உங்களுக்கு ஒரு ஆளாவே தெரிய மாட்டேங்குது. நான் உங்களையே சுத்தி சுத்தி வரேன், உங்க மனசு ஆதியவே சுத்தி சுத்தி வருது. என்ன பண்ண, இந்த உலகமே அப்படிதான் போல. நம்ம ஒருத்தவங்க மேல அன்பும் ஆசையும் அக்கறையும் வச்சோம்னா அவங்க பதிலுக்கு நம்ம கிட்ட அதை காட்டாம இன்னொருத்தவங்க கிட்ட போய் காட்டுதாங்க. எப்பவும் உங்களுக்கு ஆதிதான் வசதி. ஏன்னா அவர் ராம் பொண்டாட்டி இல்லல்ல, கிருஷ்ணா பொண்டாட்டி. அதனால தானே அத்தை?
அப்படியெல்லாம் இல்ல மீனா, நீ உங்க வீட்டுக்கு போயிருந்தாலும் நான் இப்படிதான் ஃபீல் பண்ணிருப்பேன்.
எங்க போன மாசம் 2 நாள் போய் உட்காந்தனே, ஒரு போன் கால் பண்ணல. எவ்வளவு ஜாலியா நீங்களும் ஆதியும் ஊர் சுத்தி செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தீங்க.
ஏண்டி நீ என்கிட்டயும் என் புள்ளகிட்டே சண்டை போட்டுக்கிட்டா போன? நீ உங்க அம்மா கூட போய் ஜாலியா இருந்துட்டு வரணும்னு போன. அப்ப நீ போனவொடனே நான் அழுது மூக்க சிந்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா?
ஐயோ, தேவையில்லாம பேசிட்டு போல இருக்கே அத்தை. நான் அப்படி சொல்லி வரல அத்தை.
என்னட்டி அப்படி சொல்ல வரல? நான் கொஞ்சம் சோகமா இருந்தேன்னா எனக்கே மாமியாரா மாறிடுவ போல இருக்கு. நீ என் மருமக தான், ஞாபகம் இருக்கட்டும். இன்னமும் நான் தான் உன் மாமியாரு.
சாரி அத்தை.
சுப்பு விடு, இவ ஒரு சூதுவாது இல்லாதவ. மனசுல நினைக்கிறது அப்படியே அவ அம்மா அப்பாட்ட பேசுற மாதிரி உன்கிட்ட பேசுதா. அவ மேல உள்ள கோவத்தை இவ மேல ஏன் காட்டுத?
ஆமா அத்தை, பாட்டி சொல்றது கரெக்ட் தான். அவ பாட்டுக்கு எங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டா. உங்களை பத்தி அவ நினைச்சு கூட பார்க்க மாட்டா. நீங்க என்னடான்னா ஆதி ஆதின்னு அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு என்னமோ இதுதான் சாக்குன்னு அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டா போல. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவா பாரேன்.
அத்தை, ஆதி ஹாஸ்பிட்டலுக்கும் வரலையாம். உங்க ரெண்டாவது பிள்ளை சொல்லிக்கிட்டு இருந்தாரு காலையில. நான் கூட அவளுக்கு போனை போட்டேன். வீட்டுல கோவப்பட்டு போனா போறா, ஹாஸ்பிட்டல் அவளை நம்பி எத்தனை பேர் இருப்பாங்க, அவளுக்குன்னு சில பொறுப்பு இருக்கும்ல, திடீர்னு விட்டுட்டு போனா அதெல்லாம் எப்படி தான் நடக்கும். போன் போட்டா என் போனை எடுக்கவே இல்ல அத்தை. வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்தோன்னா ஆன்லைன் தான் காட்டுது. வாட்ஸ்அப் கால் எடுக்க மாட்டேங்கிறா, நார்மல் போன் கால் எடுக்க மாட்டேங்கிறா, மெசேஜ் அனுப்புனா ரிப்ளை அனுப்ப மாட்டேங்கிறா. இங்க என்னடானா நீங்களும் என் மேல கோவப்படுறீங்க, அவளும் என் மேல கோவப்படுறா. மத்ததுக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிற மாதிரி எனக்கும் ரெண்டு பக்கம் அடி.
இந்த பாரு சுப்புலட்சுமி, இந்த சின்ன பிள்ளைகளே இந்த கூட படிக்கிற பிள்ளைகள் 2 நாள் வரலனா சோகமாயிரும் பத்தியா? என் ஃப்ரெண்டை காணோம் ஃப்ரெண்டை காணோன்னு. அந்த மாதிரி மருமோளை காணோன்னு நீ சோகமாவாத, தன்னால வருவா. மாமியார்னு கொஞ்சம் கெத்தா எரி.
இந்த பாருங்க அத்தை, எனக்கெல்லாம் மத்தவங்க மாதிரி நடிக்க தெரியாது. நீங்க தான் என் சாமி, நீங்க எங்க அம்மா மாதிரி அப்படியெல்லாம் நான் நடிக்க மாட்டேன். ஆனா என் மனசார சொல்றேன் அத்தை, நான் வந்து பாசத்தை வாயால சொல்லல, ஆனா என் மனசுக்குள்ள உங்க மேல பாசமா தான் இருக்கேன் அத்தை, கொஞ்சமாவது நம்புங்க.
அத்தை எம்மாடி சுப்புலட்சுமி, ஒரு வழியா உன் மருமகளுக்கு உன் வீட்டு அட்ரஸ் தெரிஞ்சிட்டுப்பா. என்னம்மா ராசாத்தி, இப்பதான் மாமியார் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா?
என்ன ஆதி சொல்லாம திடுதுப்புன்னு வந்து நிக்கிற?
ஏங்கா, நான் வந்ததுல ஏதாவது பிரச்சனையா?
ஏ அதெல்லாம் இல்ல, நான் எத்தனை தடவை போன் போட்டேன், எத்தனை தடவை வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனேன், நீ எதுக்குமே ரிப்ளை அனுப்பல.
ஆமாக்கா, நீ ஒரு தடவை கால் பண்ணியிருந்த, நான் பார்த்தனா, ஆனா கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதான் திரும்ப கால் பண்ண முடியல. என்ன மீனா, நிறைய தடவை ஃபோன் போட்டேன்னு, ஆதி என்னடானா ஒரு தடவை போட்டேன்னு சொல்றா?
பாட்டி, நான் நிறைய தடவை ட்ரை பண்ணேன், ஆனா ஒரு தடவை தான் ரிங்கு போச்சு. அதை தான் ஆதி சொல்லுதா. அத்தை கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு வந்துருவோமா? நேரம் ஆகுது.
ஆ சரி சுப்புலட்சுமி, ஒரு நிமிஷம் இரி, நான் இந்த தேங்காய் பழத்தை மட்டும் எட்டு வந்துருந்தேன். உங்ககிட்ட சில்லறையா இருக்கா, இல்லைன்னா காசு எடுத்துட்டு வரட்டா? அரைச்சாறு தட்டில் வைக்கணும்ல.
இல்லத்த, என் பர்ஸ்ல சில்லறை இருக்கு, நம்ம கிளம்புவோம். மீனா, நானும் பாட்டியும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம், நீ வீட்டுல பத்திரமா இரு. இல்ல நீயும் வரியா? அத்தை என்னைவா கூப்பிடுறீங்க? எனக்கு உங்க கூட கோயிலுக்கு வரணும் போலதான் இருக்கு. ஆனா எல்லாரும் மத்தியானம் சாப்பிட வருவாங்கல்ல அத்தை, நான் இப்பதான் கட்டிங்கே முடிச்சிருக்கேன், சமைக்கவே நேரம் ஆயிரும். அது இல்லாம ஆதி வேற வந்திருக்கா, அவகிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்ல அத்தை. நீங்களும் அவகிட்ட பேசக்கூடாதுன்னு தான் கோயிலுக்கு போறீங்க, பாட்டியும் உங்க கூட வந்துருவாங்க. நானும் உங்க கூட வந்துட்டேன்னா அவளை வீட்டுக்குள்ள வச்சு எப்படி நம்ம பூட்டிட்டு போக முடியும்? இல்ல நாங்க கோயிலுக்கு போகணும், நீ போயிட்டு வான்னு அவளை அனுப்ப முடியாதுல்ல அத்தை.
அத்தை
மீனா, உன் தங்கச்சி யார் அத்தைன்னு கூப்பிடுறா? என்னையவா இல்ல வெளியே யாரும் இருக்காங்களாமா?
சாரி அத்தை.
ஐயோ, என்கிட்ட எல்லாம் சாரி கேட்காதம்மா. நான் யாரு உனக்கு? நீ வந்து என்கிட்ட சாரி கேட்கறதுக்கு? ஒருவேளை நீ சாரி கேட்டாலும் நடந்ததெல்லாம் மாறிடுமா என்ன? சின்னதா ஒரு சண்டை வந்தது, உங்க அம்மா பேசுனாங்க, நான் பேசினேன், ஒரு வார்த்தை தெரியாம வந்துட்டு உடனே எங்க எல்லாரையும் யாரோ மாதிரி உதறிட்டு உங்க அப்பா அம்மா பின்னாடி போயிட்ட. போனதுல இருந்து அத்தை என்ன பண்றீங்க? ஒரு போன் கால் இல்ல. நான் என்ன பண்றேன், என் புள்ள என்ன பண்றா, எதை பத்தியும் கவலைப்படல. ஏதோ உன் பிறந்த வீடு தான் பெருசுங்கிற மாதிரி இந்த வீட்டை விட்டுட்டு போயிட்ட. இந்த வீட்டோட மருமகனு கொஞ்சமா நினைப்பிருந்தா எங்க வீட்டை விட்டுட்டு உங்க வீட்டுக்கு போயிருப்பியா? இல்ல அங்கேயே இருந்திருப்பியா? அப்போ எப்படா உங்க அம்மா வந்து கூப்பிடுவாங்க, அவங்க கூடயே போயிடலாம்னு இருந்திருக்க. உங்க அம்மா இவ்வளவு நாளும் ஒன்னும் சேர்த்துக்கல, அதனால போக இடம் இல்லாம இந்த வீட்டுல இருந்திருக்க. அப்படிதானே நினைச்சுக்கணும். என்னால இன்னும் நம்பவே முடியல நீயா இப்படி எல்லாம் பண்ணேன்னு. சரி, என்ன பத்தி கூட யோசிக்க வேண்டாம். என்னதான் அம்மாவா மாமியாரான்னு வந்தா எந்த பொண்ணும் அம்மா கறியை தான் செலக்ட் பண்ணுவா, அம்மா கறி பக்கம் தான் சேருவா. அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீ தான் உசுறு, நீ தான் உலகம்னு நான் வேண்டாம், என் குடும்பம் வேண்டாம், எல்லாத்துக்கும் முன்னாடி என் ஆதி தான் வேணும்னு உன் புருஷன் சொன்னாம்ல, உன் புருஷனை பத்தியாவது நீ யோசிச்சிருக்க வேண்டாம்.
அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல அத்தை. நான் உங்களையும் மறுக்கல, உங்க பிள்ளையும் மறுக்கல. ஆனா உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கணும் அதே அளவு பாசம் என் அப்பா அம்மா மேலேயும் இருக்கு அத்தை. அப்ப இருந்த சூழ்நிலை அவங்க கூட போக வேண்டியதா போச்சு. நான் உங்க கூட போயிட்டேங்கிறதுக்காக உங்களை வெறுத்துட்டேனோ, இல்ல உங்களை பத்தி கவலைப்படலேனோ, இல்ல நான் உங்களை நினைச்சே பார்க்கலேனோ அர்த்தம் இல்ல அத்தை.
ஏமா நல்லா நடிக்கிற தாயே, நான் கூட என்னவோ நினைச்சேன். இந்த சின்ன வயசுல இந்த அளவுக்கு நடிக்க தெரியும்னா அது ஒன்னால மட்டும் தான் முடியும். ஒரு வாரம் புருஷன் சாப்பிட்டானா குடிச்சானா என்ன செய்தான், அங்க என்ன நடக்கு, நம்ம மாமியா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவ, ஐயோ சண்டை நடந்துட்டு சங்கடப்படுவாவள, நம்ம போய் சமாதானம் பண்ணுவோம், எதை பத்தியாவது யோசிச்சியா? இந்தா வாரேன்னு பிடிச்சா பாரு ஓட்டம், உன் வீட்டுல போய் தான் நின்று இருக்க. இங்க வந்து இப்ப வந்து வாய் இழந்துகிட்டு இருக்க. மாமியா பத்தி கவலை இல்ல, புருஷனை பத்தி கவலை இல்ல, புகுந்த வீட்டை பத்தி கவலை இல்ல, தான் அம்மா வீடு தான் பெருசா போயிட்டு. பாட்டி நான் அங்கேயே போய் தங்கணும்லாம் போகல பாட்டி. அங்க போனேன், அதுக்கப்புறம் முக்கியமான வேலை இருந்ததுனால என்னால உடனே இங்க வர முடியல. ஆமா, நீ பெரிய வெளியுறவுத்துறை அமைச்சர், ரெண்டு நாட்டுக்கு இடையில எப்படி நட்பை பேணலாம், சண்டையை எப்படி தவிர்க்கலாம், அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, அந்த உடன்படிக்கை பண்ணலாமா இந்த உடன்படிக்கை பண்ணலாமான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாயில தான் வருது பாத்துக்கோ. போய் ஆத்தா வீட்டுல உட்காந்து ஒரு வாரம் தின்னுபிட்டு வந்துட்டு முக்கியமான வேலை முளை முடுங்குற வேலைன்னு.
அப்படி என்ன முக்கியமான வேலை ஆதி? சொல்லு ஆதி, அத்தையும் பாட்டியும் கேக்குறாங்கல்ல, என்ன நடந்தது எதுக்கு வரலன்னு ஏதாவது பதில் சொல்லு. பெரியவங்க கேட்டா அவங்களை கொஞ்சம் மதி. டாக்டருக்கு படிச்சிருக்கோன்னு ரொம்ப ஆட்டிடியூட் காட்டாத. இங்க உன்ன மாதிரி எல்லாரும் படிச்சிருக்கதான் செய்யறாங்க, எல்லாரும் உன்ன மாதிரி நல்ல வேலையில தான் இருக்காங்க. ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டு ரொம்ப சீனை போட்டுக்கிட்டு இருக்காத.
இந்தாங்க அத்தை, இதை வாங்கிக்கோங்க.
என்னது இது?
அத்தை, உங்க புள்ள என் பேர்ல எழுதி வச்சிருக்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பதிலா நான் பணம் கொண்டு வந்திருக்கேன். அது அந்த அளவுக்கு சரியா இருக்குமான்னு தெரியல, ஆனா அப்ராக்சிமேட்டா அதோட அமௌண்ட் இருக்கும் அத்தை, கண்டிப்பா லாஸ் வராது.
ஆதி, உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் கூட சரி போனா போகுது, சின்ன பொண்ணு தானே, தெரியாம பண்ணிருப்பான்னு நினைச்சா இப்ப இந்த பணத்தை கொடுக்கதான் வந்தியா? அப்ப உனக்கு எனக்கு இருக்கிற உறவு இந்த பணம் தானா? அந்த அளவுக்கு என்ன தள்ளி நினைச்சிட்டியா நீ? இந்த பணத்தை கொடுக்கதான் வந்திருக்க. என்ன நினைச்சோ என் பிள்ளைய நினைச்சோ கவலைப்பட்டு இங்க வரல, அப்படித்தானே?
இதை பாருங்க அத்தை, இந்த பணத்துக்காக தானே அன்னைக்கு எங்க அம்மா அப்பாவை என்னென்னவோ பேசிட்டாங்க, மரியாதை இல்லாம தலை குனிஞ்சு எங்க அப்பா போனாரு. தயவு செஞ்சு இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. எங்க அப்பாவை ஏன் கண்ணு முன்னாடி யாரும் அவமானப்படுத்தக்கூடாது, நான் அவமானப்படுத்த விட மாட்டேன். சுப்புலட்சுமி, பணத்தை வாங்கிக்கோ. உன் பணத்தை தானே உனக்கு திருப்பி கொடுக்குறா, அதுக்கு எதுக்கு இவ்வளவு நாடகம்? இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தானே போனா, கொடுக்கும்போது நீ வாங்கிக்கோ. நீ எதுக்கு வேண்டாம் சொல்லணும்? நீ என்ன வரதட்சணை வாங்குறியா இல்ல அவங்கள கொடுமைப்படுத்தி வாங்குறியா? உன் பிள்ளைய ஏமாத்தி அவங்க புடுங்கின பணத்தை திருப்பி வாங்குற. இந்த இருமல் வேற வயசான காலத்துல நேரம் தெரியாம வந்துகிட்டு இருக்கும். வாங்கிக்கோ சுப்புலட்சுமி, வேண்டாம் சொல்லாத. அப்படியே சேர்ந்து வாங்கிட்டு போனாலும் திருப்பி வாங்கிட்டு போயிருவா.
ஏன் ஆதி, உங்க அப்பாவும் அம்மாவும் என்னென்னவோ பேசுனாங்க என்ன? ஆனா பணத்தை கொடுக்க ஓண்ட கொடுத்து விட்டுருக்காங்க, பயந்து போயிட்டாங்களோ?
அத்தை, யாரும் யாருக்கும் பயப்படணும்னு எந்த அவசியமும் இல்ல அத்தை. நீங்களும் எங்க அம்மா அப்பாவுக்கு பயப்பட வேணாம், அவங்களும் உங்களுக்கு பயப்பட வேணாம். நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பணம் ஒரு பிரச்சனையா வர வேணாம் அத்தை, தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க.
இதோ பாரு, நாங்க சக்கரவர்த்தி குடும்பம். இது வரைக்கும் எங்களுக்கு தான தர்மம் பண்ணி தான் பழக்கமே தவிர கொடுத்த தான தர்மத்தை திருப்பி வாங்கி பழக்கம் கிடையாது.
அத்தை தயவு செஞ்சு அத்தை ப்ளீஸ். அது இந்த பேச்சு வராம இருந்திருக்கணும். பேச்சு வந்ததுக்கு அப்புறம் எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? நீங்க வாங்கிதான் ஆகணும்.
என்னால வாங்க முடியாது.
என்னால இதை கொடுக்காம போக முடியாது அத்தை.
அப்ப நீ உங்க வீட்டு பொண்ணா வந்திருக்க, என் மருமகளா வரல, அப்படித்தானே?
அத்தை ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் அதானே உண்மை. அந்த வீட்டு பொண்ணு தானே உங்க வீட்டு மருமக, ரெண்டு பேரும் ஒரு ஆள் தானே அத்தை. எனக்கு எங்க அம்மா அப்பா கௌரவம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி உங்க கௌரவமும் முக்கியம். உங்க ரெண்டு பேர்ல யாரையும் தாழ்த்தி யாரையும் நான் பெருமையா ஏத்தி பார்க்கல அத்தை. ரெண்டு வீட்டையும் நான் சமமா தான் பாக்குறேன். தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்க.
இத வாங்குறது எனக்கு அவமானம். அதுக்கப்புறமா வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு வற்புறுத்திக்கிட்டு இருக்க.
ப்ளீஸ் அத்தை, இதை ஏன் அவமானம் நினைக்கிறீங்க? இந்த பணத்தை நீங்க வாங்கலனா காலத்துக்கும் எங்க அப்பா அம்மா ஏமாத்தி எங்களை வச்சு வளைச்சு போட்டாங்கன்னு அந்த பேர் உண்மையாயிடும். தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. என் பிறந்த வீட்டு மேல அப்படி ஒரு பழி போடுறதை என்னால அனுமதிக்கவே முடியாது.
ஏண்டி உன் வீட்டை பத்தி அவளை யோசிக்கிற? இதுவும் உன் வீடு தானே, நீ புகுந்த வீடு தானே, இத பத்தி யோசிக்க மாட்டேங்கிற.
இந்த பாருங்க அத்தை, இப்ப நான் கையில வச்சிருக்கிற இந்த பணத்துக்கு எந்த மதிப்பும் இல்ல. ஆனா நம்மளோட மனசு இந்த பணம் மாதிரி இல்ல அத்தை. ஒரு தடவை சொல்லிட்டா அந்த சொல்ல மறக்க முடியாது. நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இந்த பணம் இருக்க வேண்டாம். நீங்க ஒண்ணு என்கிட்ட சும்மா வாங்கலையே, உங்க பிள்ளை கொடுத்ததுக்கு திருப்பி வாங்குறீங்க. நானுமே அந்த சொத்தை திருப்பி எழுதணும் தான் வக்கீல் பார்க்க போனேன். ஆனா பத்திரத்துல உங்க புள்ள இதை யாருக்கும் விற்க முடியாதுன்னு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கு வயசான காலத்துல என்னால ஹாஸ்பிட்டல் நடத்த முடியாதுங்கிற பட்சத்துல யாருக்காவது நான் தானமா கொடுக்கலாம். அதுவும் இது ஒரு ட்ரஸ்ட் மாதிரியோ இல்ல கஷ்டப்படுத்துறவங்களுக்கு ரொம்பவே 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 மலிவான விலையில ட்ரீட்மெண்ட் பாக்குறியான ஒரு ஹாஸ்பிட்டலா வேணா கொடுக்கலாமே தவிர வேற எந்த விதத்திலையும் லாபம் வர்ற மாதிரி இதை எழுதவோ வாங்கவோ விற்கவோ முடியாது அத்தை. என்னால இந்த சொத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியல அத்தை. ப்ளீஸ் அத்தை, இந்த பணத்தையே கஷ்டப்பட்டு புரட்டி கொண்டு வந்திருக்கேன். அங்க எங்க கடன் வாங்கியிருக்கேன், வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கேன். தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க அத்தை. எந்த பணத்துக்காக தானே எங்களை கூட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க? இந்த பணம் வேணாம் அத்தை, இதை நீங்க வாங்கிதான் ஆகணும். இந்த பாராதி, நீ உன்னோட கோட்டை உன்னோட லிமிட்டை ரொம்ப தாண்டிக்கிட்டு இருக்க. அவ மாமியாரு வாங்க மாட்டேங்க, நீங்க வாங்கிதான் ஆகணும்னு சொல்ற.
ஆதி, அவங்கதான் வேண்டாங்கிறாங்கல்ல, விடு.
இல்ல அத்தை, யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்க இதை வாங்கிதான் ஆகணும்.
ஏன் ஆதி, உங்க அம்மா கூட தான் என்னென்னவோ பேசினாங்க. நான் நீ வீட்டுக்குள்ள வந்ததை பார்த்தோன்னே என்கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடானா மன்னிப்பு கேட்கறதுக்கு பதிலா இந்த பணத்தை கொடுத்து இன்னும் அவமானப்படுத்துற. முழுக்க முழுக்க உங்க வீட்டோட பொண்ணாதான் வந்திருக்க, என் மருமகளா நீ இல்ல. ஆக மொத்தம் சுப்புலட்சுமியோட மருமக இல்ல, வள்ளியோட மக, அப்படித்தானே? ரெண்டு பக்கமும் பேசணும், நானும் பேசினேன், அவங்களும் பேசினாங்க. ஆனா நீ என்னடானா உங்க அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் தானே வந்து நிக்கிற. ஏதோ அவங்க எதுவுமே செய்யாத மாதிரி நான் தான் அவங்களை எல்லாத்தையும் கொடுமைப்படுத்துற மாதிரி பேசுற.
அத்தை எனக்கு புரியுது அத்தை, நான் தப்பு நீங்க தான் பண்ணீங்கன்னு சொல்லல. ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனா நடந்ததை நம்மளால மாத்த முடியாது அத்தை. ஆனா நடந்தது நல்ல விஷயம் இல்ல அத்தை. என்னை கடைசியா மன்னிச்சிருங்க. நான் உங்ககிட்ட கேட்கிற கடைசி மன்னிப்பு இதாதான் இருக்கும். இதுக்கப்புறம் நான் உங்களை எதுலையும் கட்டாயப்படுத்த மாட்டேன், உங்களை காயப்படுத்த மாட்டேன். ஆனா தயவு செஞ்சு இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா எங்களை காரணமா வச்சு, என்ன காரணமா வச்சு யார் முன்னாடி அவமானப்படக்கூடாது, யார் முன்னாடி தலை குனிய கூடாது. ஏமா வாய்க்கு வாய் எங்க அப்பா எங்க அம்மா அவங்க மரியாதைங்க, அப்ப எங்களுக்கெல்லாம் மரியாதை கிடையாது அப்படிதானே? உங்க பிறந்த வீட்டுல உங்க அப்பா உங்க அம்மாக்கு மட்டும் தான் மரியாதை. உன் மாமியா மாமியாவோட சேர்ந்தவங்க உன் புருஷன் இவங்களுக்குலாம் ஒரு மரியாதை கிடையாது. இந்த மரியாதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு கிடையாது அப்படிதானே? அப்படியே உங்க அப்பா அம்மா மேல அவ்வளவு பாசம் இருந்ததுன்னா இங்க எதுக்கு வந்த? அங்கே இருந்திருக்க வேண்டியதானே?
வேணாம் அத்தை, நீங்க எதுவும் பேச வேணாம், பேசாதீங்க, விடுங்க.
சுப்புலட்சுமி, உனக்கு இவங்களை பத்தி எல்லாம் ஒழுங்கா தெரியல பாத்துக்கோ. உன் மாமா இவ பேர்ல எழுதி வச்சது வெளியே வரலன்னு வச்சுக்கோ, அப்படியே அமுக்குனி ஆட்டம் எல்லாத்தையும் மறைச்சிருப்பாளுங்க. வெளியே வர போய் தான் சூடு சொரணை சுயமரியாதை கௌரவம் அது இதுன்னு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காவ.
இந்த பாரு ஆதி, உனக்கு அவன் ஹாஸ்பிட்டல் எழுதி வச்சுட்டாங்கிறது என் கோவம் கிடையாது. என்னை பத்தி தெரிஞ்சும் நீ அப்படியெல்லாம் யோசிக்காத. என் பிள்ளையும் நீயும் என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டீங்களேன்னு தான் எனக்கு கோவம். வயசான காலத்துல நம்மள ஒதுக்குறாங்களோங்கிற பயம், சின்ன சின்ன காரியத்துக்கும் நம்மகிட்ட கேட்டு பாக்குற நம்ம பையன் இந்த விஷயத்த நம்ம கிட்ட சொல்லவே இல்லையேங்கிற ஒரு கோவம், அதுதான் அன்னைக்கு மொத்தமா சண்டையா மாறிடுச்சு. மத்தபடி உனக்கு அவன் கொடுக்க கூடாதுன்னு நான் நினைக்கவே இல்லை.
கிளவி பயங்கரமான ஆளுதான். எனக்கு செலவுக்குன்னா இவன் மூத்த மாமன் பல்ல கடிக்காரு, கண்ணை மூடுதாரு, எவ்வளவு கெஞ்ச விடுதாரு. ஆனா இவளுக்கு ஹாஸ்பிட்டல் எழுதி வச்சது இவளுக்கு ஒரு விஷயம் இல்லையாமே. பின்ன எதுக்கு சண்டை போட்டா? ஓ, நம்ம தூண்டி விட்டதுனால அந்த ஒரு கோவம் இருந்திருக்கு. இப்ப மறுபடியும் சமாதானம் ஆயிருவாவளோ? உன் பேர்ல எழுதி வச்சாலும் பரவாயில்லைங்களே. அப்ப ஹாஸ்பிட்டலும் ஆதி பேர்ல போயிரும், பேரும் அவளுக்கு டாக்டர்னு ஒரு பேர் வேற. வீட்லயும் மரியாதை இல்ல, அங்கேயும் மரியாதை இல்ல. ஏதாவது செஞ்சு இதை ஓச்சு விடணுமே. அவ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. என்னதான் தங்கச்சியா இருக்கா, போனா போதுன்னு பார்த்தேன். மாமியார் நம்மள நடத்துற மாதிரி தான் அவளை நடத்துறான்னு யோசிச்சேன். இப்பதானே தெரியுது மாமியார் கிழவி பழைய மாதிரி அவ மேலதான் பாசமா இருக்கான்னு. நீ பாசமா இருக்க இருக்கதா எனக்கு அவ்வளவு ஓரம் கட்டணும்னு தோணுது கிழவி. இரி, உனக்கு இவளுக்கு ஒரு ஆப்ப வச்சு விடுதேன். இவளும் அக்கா நான் என் மேல பாசமா இருக்கா? அத்தே அத்தேங்க என்னங்க என்னங்க. இப்ப எங்க அம்மா கிட்ட போயிட்டு எம்மா எம்மா எல்லா இடத்துலயும் இவதான் இருப்பானா? அப்ப நான் எதுக்கு மூத்தவான்னு இருக்கணும்? எல்லா வீட்லயும் சண்டை வர்றதுக்கு பிரச்சனை வர்றதுக்கு இந்த பெரியவங்க தான் காரணம். வீட்டுக்கு வந்த ரெண்டு மருமகளை ஒரு மருமகளை தாங்கு தாங்கு தாங்குறது, இன்னொரு மருமகளை கண்டுக்கிறதே இல்ல. இப்படி விட்டதுனாலதான் இந்த பொறாம குணம் வந்து இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு தோணுது. சரி, என்னதான் நடக்குன்னு பாப்போம். சேர்ற மாதிரி இருந்தா நம்ம உள்ள நுழைஞ்சு ஆட்டையை கலைச்சிட வேண்டியதான். ஆதி, அதான் அத்தையும் பாட்டி இத்தனை சொல்லுதாங்கல்ல, பணத்தை எடுத்து உள்ள வை. எங்க கடன் வாங்கிட்டு வந்த, எவ்வளவு வட்டி? அப்படியே கடன் வாங்கினாலும் உன்னை நம்பி யார் கோடி கணக்குல கொடுக்குறா? எங்கே இல்ல மாட்டிக்க போற.
இல்லக்கா, இதுல நீ தலையிடாத, நானும் அதையும் பாத்துக்கிறோம்.
ஓஹோ, நான் தலையிடக்கூடாதா? உனக்கு என்னம்மா, உன் பாட்டுக்கு போய் அம்மா வீட்டுல போய் ஒரு வாரம் உட்காந்துக்கிட்டேன். இங்க அத்தையை சமாளிச்சது, அவளை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி தொண்ணாந்துக்கிட்டு நின்னது எல்லாம் நான் தானே. நான் தலையிடக்கூடாதாம்ல? நீ உன் பாட்டு உட்காந்துக்கிடுவேன். இங்க இருக்கவங்க எல்லாரையும் ஒத்தால பம்பரமா சொலந்து படுக்க நேரம் இல்லாம தூங்க நேரம் இல்லாம இவங்களை பாத்துக்கிட்டு நான் தானே. பொறுப்பெல்லாம் என் தலையில. ஆனா நான் எதுலையும் தலையிடக்கூடாது. வேலையெல்லாம் மூத்த மருமக பார்க்கணும், அதிகாரம் எல்லாம் இளைய மருமக பார்க்கணும், அப்படிதானே?
அக்கா ப்ளீஸ்க்கா, நான் உன்னை அதிகாரமெல்லாம் கேட்கல, கெஞ்சி தான் கேட்கறேன்.
இந்த பார்ட்டி இது உன் புருஷன் உனக்கு எழுதி வச்சிருக்கான். இதை நீ யாருக்கு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. பணத்தை யார்கிட்ட வாங்கினே போய் கொடுத்துட்டு வீடு வந்து சேரு. ஹாஸ்பிட்டல் உன் பேர்ல இருக்கட்டும். நல்லது பண்ணணும்னு தானே திறந்துருக்கிய, சாரி திறக்க போறிய. அந்த புண்ணியமும் நம்மளுக்கு தான் கிடைக்கும். பணத்தை உள்ள வை, போய் வாங்கினவங்கிட்ட போய் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு வா. இந்த பிரச்சனையை இதோட விட்டுறலாம்.
நீங்க சொன்னது சரிதான் அத்தை, இந்த பிரச்சனை இதோட விட்டுடலாம். ஆனா பணத்தை மட்டும் வாங்கிக்கோங்க ப்ளீஸ் அத்தை. ஏமா அப்படின்னு பார்த்தா இவ புள்ளதான் உன்னை படிக்க வச்சான், படிச்ச படிப்பு வேண்டாம்னு சொல்லிடுவியா? இல்ல பாட்டி, படிச்ச படிப்பு யாரும் வேணாம்னு சொல்ல முடியாது. கல்வி அவங்களுக்குள்ள இருக்கிறது. நம்ம வேணாம் நினைச்சாலும் மறந்து போயிடுன்னு சொன்னாலும் மறக்காது. நான் படிச்சது மெடிசன், எத்தனையோ பேர் உயிரை காப்பாற்றக்கூடியது. என்னோட சுயநலத்துக்காக அது வேணாம் நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீங்க படிக்க வச்சீங்க, அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும்னு சொல்ல மாட்டேன். அது என் புருஷன் என் மேல இருக்கிற பாசத்திலையும் ஆசையிலையும் எனக்காக பண்ணது. அதை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்கணும், யாருக்கும் நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. ஆனா இந்த பணம், இந்த ஹாஸ்பிட்டல் தேவையில்லாதது. நான் உழைச்சு என்னோட சொந்த சம்பாத்தியத்துல பண்ணிருப்பேன். அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லல. என்ன சர்ப்ரைஸ் பண்றதா நினைச்சு ஏதேதோ பண்ணிட்டாரு. படிப்பு மட்டும் அவன் காசான், அவன் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததை மட்டும் திருப்பி கொடுப்பாளாம். நல்லா காத.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கொடுத்துதான் பழக்கம், யார்கிட்டயும் வாங்கி பழக்கம் இல்ல. ஆனா நீ என்ன அவமானப்படுத்தனே படுத்துறல.
இன்னைக்கும் நீங்க தான் அத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஆனா இந்த பணம் உங்களோடது, உங்க பிள்ளையோடது, உங்க குடும்பத்தோடது. நீங்க வாங்கிக்கோங்க அத்தை.
அப்ப நீ என் குடும்பம் இல்லையா?
நான் உங்க குடும்பம் தான் அத்தை. உங்க வீட்டு மருமக தான். உங்க பாசத்துல, உங்க அக்கறையில, கவனிப்புல எல்லாத்துலயும் எனக்கு பங்கு வேணும். ஆனா இந்த பணத்துல மட்டும் வேண்டாம். தயவு செஞ்சு பணம்ங்கிற வார்த்தையை யாருமே இந்த குடும்பத்துல பேசாதீங்க ப்ளீஸ் அத்தை. அப்போ கடைசி வரைக்கும் உன் புருஷனோட பணம் வேணாம்னு இருந்துருவியா? ஆமா பாட்டி, சின்ன வயசுலயே வந்திருந்தாலும் இது எனக்கு நல்ல அடி. இன்னிலேருந்து அவரோட எந்த பணமும் எனக்கு வேண்டாம். நான் உழைச்சு என்னோட சொந்த சம்பாத்தியத்துல எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியுமோ அது எனக்கு போதும்.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா சொத்துல கூட எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்லுவா போல.
இல்லக்கா, இந்த சொத்துல எனக்கு ஒரு பைசா கூட வேணாம். ஆனா எனக்கு வரப்போற பிள்ளைங்களுக்கு அதுல எல்லா உரிமையும் இருக்கு. என் புருஷன் இந்த வீட்டுல உழைக்கிறாரு. அவருக்கு என்ன வருமோ, அவருக்கு நியாயமா என்ன கிடைக்கணுமோ அது என் பிள்ளைங்களுக்கும் கிடைக்கணும். ஆனா எனக்கு இந்த வீட்ல இருந்து ஒத்த ரூபாய் வேணாம்.